பெண்ணாக ஆண்களாக மாற்றிக் கொண்டார் போல் ஆணும் பெண்ணாக அங்கு அவரை குறிப்பிட்டார்கள். பரத்தை என்று கூறும்போது அந்த முதற்சொல் பரம் என்பதற்கு பரம் ஈருமூன்றில் ஏழிரும் ஐயாயிரம் என்பதற்கேற்ப இம் என்பதை எடுத்துவிட்டாலும் அத்தின் அவசார இல்லை என்பதற்கேற்ப அகரம் போகி கடைசியில் தனிக்குறமின் ஒன்றொன்றின் உயிரோடு ஒன்றொன்று இயம்புமே என்பதற்கு ஐகாரத்தில் அந்த தை என்பதை உயிர் என்று போகி பிறகு அந்த ஐயோடு தை என்று எவ்வாறு ஆகின்றதோ அதை கொண்டு நான் இந்த திருக்கோவையாருக்கு நானும் உரை எழுத வேண்டும் என தூண்டியது அவர்களுடைய அந்த பேச்சினை கேட்டு என்று குறிப்பிடார்கள். அவர்களுடைய ஞானியாரடிகளிடமும் மறைமலையடியாரிடமும் எவ்வாறு தொடர்பு கொண்டிருந்தார்களோ தாமாவே முன்னின்று சிறந்த முறையில் அவர் கலந்து கொள்வார். அதில் ஒன்று குறிப்பிடுகின்றேன். ஞானியாரடிகளுக்கும் மறைமலையடியார்களுக்கும் இரண்டு அடியார்களுடைய பேரடியார்களுடைய அன்பு எவ்வாறெல்லாம் நம்முடைய நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதற்கேற்ப இரண்டு அறக்கட்டளைகளை திருக்குறளிடத்தில் எழுதி அதில் மறைமலையடியாருடைய அறக்கட்டளை வழி அவை யாவும் சைவ சித்தாந்த மகாசமாஜம் மூலமாக நட வேண்டும், எவ்வாறு தப்புவது, எவ்வாறு பெருமன்றம் என்று வழ வேண்டுமோ அதன் மூலமும் ஞானியார்களுடைய நினைவு செப்புகள் யாவும் சென்னை சிவனடியார் திருக்கூட்டத்தின் போது நிகழ வேண்டும் என்று குறிப்பிடுவார்கள். அப்போது அவர்கள் முதல் முதல் ஆற்றிய முதல் நூலானது மெய்கண்ட சாஸ்திரம் நூலில் அவர் மிகவும் வழங்கி அதை ஒரு நூலாக வெளியிட்டுள்ளார்கள். அதில் குறிப்பிடுவார்கள், ஒவ்வொரு விதத்திலும் நாம் கூறும்பொழுது ஒவ்வொரு ஒருடைய நாம் மூன்று மொழிகளை எவ்வாறு பசி பசு பாசம் என்று
தன்னோட ஆசிரியரோடு நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிறைவாக எங்கள் மன்றத்தினுடைய செயல் எல்லோரும் உணவு கொடுக்கப்படும், ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மலர் நூறு ரூபாய்க்கு வழங்கப்படும், எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குருமகா சன்னிதானத்துடைய ஆசி உரை தொடர்கிறது.
நின்னாவார் பிறரன்றி நீயேயானாய், நின்னாவார் பிறரன்றி நீயேயானாய், நினைப்பார்கள் மனத்துக்கு ஓர் வித்துமானாய், மண்ணானாய் மன்னவர்க்கு ஓர் அமுதமானாய், மறை நான்குமானாய் ஆரங்கமானாய், பொன்னானாய் மணியானாய் பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எண்ணி ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். நம்முடைய தருமையாதீன புலவர், திருக்கோயில் இதழாசிரியர், செந்தமிழ் சைவமணி, சித்தாந்த புலவர்மணி, புலவர் ஏறு நாரா முருகவேல் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா. இந்த விழாவிலே இங்கே நடத்த வேண்டும் என்று அவர்கள் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ஒளியரசு அவர்கள் கேட்டார்கள். மிகவும் சந்தோஷம். ஏனென்று சொன்னால் இந்த இடத்திலிருந்து தான் அவருடைய பூத உடல் கடைசியாக புறப்பட வேண்டும் என்று கேட்டு இந்த இடத்திலே தான் அவர்கள் இருந்து அவர்கள் இருந்தார். அதனால் இந்த இடத்திலே தான் அவருக்கும் செய்தால் அவருடைய ஆன்மாவும் மகிழும் என்கின்ற நிலையிலே அதற்கு ஒப்புதல் கொடுத்தோம். நீங்களும் வர வேண்டும் என்று சொன்னார்கள். குடும்பமான பல வேலைகள் இருந்தாலும் நம்முடைய கடமை. ஏன்னா ஆரா முருகவேல் அவர்கள் அவருடைய குடும்பம் இந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட அதிக நேரம் அவர் இருந்த இடம் இந்த தருமையாதீனம் மட்டும்தான். அவர் சன்னியானம் அங்கே அவங்க தம்பிரான் சாமிகளாக இருக்கும்போது தெரியும், இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருந்து அவங்களோட பழகுனவங்களுக்கு அவங்க இரவு நேரம் முழுவதும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விடியற்காலை வரைக்கும் அவங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் யார் ராத்திரி வருகிறார்களோ அவர்களோட பேசிகிட்டு இருப்பாங்க. அது அப்படி ஒரு தன்மை. அதனால் மாலை பொழுதுகளில் இவர் வந்தார்னா இங்கே வகுப்பு நடத்துவார். நம்முடைய சமய பிரச்சாரம் என்று முதல் முதல்ல த ஆதீனங்கள்லேயே தலைமையக தலைமை சரியாக இருந்தால் உடல் சரியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த தலைமையை சரி பண்ண வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் மேயர் அவர்களுடைய இல்லத்தை இந்த இடத்தையோடு உட்பட ஒன்று ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு வேலூர் வைத்தீஸ்வரன் கோயில் நிதியிலிருந்து வாங்கப்பட்டது. ராஜாஜி அவர்கள் தான் இதை திறந்து வைத்தார்கள். அப்பொழுது அப்போல்லாம் இந்த பகுதியில் கூட்டமே இருக்காது. அதனால் முதல்ல பந்தல் போட்டு நவராத்திரி விழா தான் இங்கே முதல்ல ஆரம்பித்தார்கள். அப்புறம் இவர்களை கொண்டு தருமபுரம் சாமிநாதனை கொண்டு தேவார பயிற்சி வகுப்பு, இவர்களை கொண்டு சித்தாந்த பயிற்சி வகுப்பு, இதில் அஞ்சு மாணவர்களை தங்க வைத்து ஹாஸ்டல் அதையும் இங்கே நடத்தியது. இந்த நிகழ்வுக்கெல்லாம் நாரா முருகவேல் அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். இந்த விழாவிலே நம்முடைய சத்தியவேல் முருகனார் அவர்கள் அவருடைய முதுமையிலேயும் இங்கே வந்து கலந்து கொண்டு அவரோடு பழகிய நிலையை கா காட்டினார்கள். நம்முடைய பாராட்டுக்குரிய சிவகுமார் அவர்கள், அதே போன்று பழனி குரு பழனி அடிகளார் அவர்கள், கங்காதரன் அவர்கள், இவர்கள் எல்லோரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தியிருக்கிறார்கள். ஆனால் நிறைய நேரம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். ஆனாலும் நம்முடைய நேர நெருக்கடியும் பல நிகழ்வுகளை ஒத்துக்கொண்டதன் காரணமாகவும் இந்த விழாவில் த கலந்து கொண்டால் போதும் என்கிற அளவிற்கு இப்போது தள்ளப்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரு ஆசிரியருக்குரிய தகுதியை பெற்றவர்கள். புலனருள் தெய்வம், கொள்கை மேன்மை, தலை தலைபயில் தெரிவு, கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோள் மலர்நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர்குணம் இணைபவன் என்கின்ற அந்த அத்தனை ஆசிரியர் இலக்கணமும் வாய்த்தவர் நாரா முருகவேல் அவர்கள். அதனால்தான் அவர்கள் குறுகிய காலம் வாழ்ந்தாலும் கூட அவர்கள் இன்றைக்கும் போற்றப்படுகிறார் என்று சொன்னால் அவர் செய்த தொண்டு. ஒருத்தருடைய பேனா முனையானது எவ்வளோ பெரிய சாதிக்க முடியாத சாதனைகளெல்லாம் சாதிக்கும் என்பதற்கு நாரா முருகவேல் அவர்கள் ஒரு சாட்சி. அவர்கள் ஆங்கிலம் கவிதை இயற்றுதல்ல, மரபு கவிதை இயற்றுதல். ஏன்னா மரபு கவிதை எழுதுவது என்பது ஆங்கிலத்திலே பேசுதல், எழுதுதல், அதே போல் கட்டுரைகள் பல இதுகள். நம்முடைய அடிகளார் அவர்கள் குறிப்பிட்ட போது திருக்கோவையாருக்கு உரை எழுத சொல்ல வேண்டும் என்று நான் அவர்களோடு பேசி கொண்டிருந்த போது அப்போது அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய காமம் சார்ந்த ஞானப்பணுவல் ஒரு நூலுக்கு ஒரு விருது கொடுத்தது என்று சொன்னால் நம்ம ஆதீனங்களுடைய பழக்கம் மாதிரி குமரகுருபரர் தான் ஒரு நூலுக்கு ஒரு உரை கொடுத்தார், விருது கொடுத்தார். அதுதான் காமம் சார்ந்த ஞானப்பணுவல் என்று திருக்கோவையாருக்கு அவர் கொடுத்தது. அதை பற்றிய ஒரு நூலே எழுதியிருக்கிறார். அப்படி தனித்தனியாக சித்தாந்தங்களுக்கு அப்படி ஒரு அற்புதமான நூல். இதில் நம்முடைய அவர் பல இதழ்களுக்கு எழுதியிருந்தாலும் கூட தருமையாதீன ஞானசம்பந்த.
சம்பந்தம் இதழ் இப்போது எண்பத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்து வருகிறது. இதற்கு அவர்கள்தான் அதிக கட்டுரைகள் எழுதியிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை ஞானசம்பந்தர் இதழிலே செய்திருக்கிறார்கள். அந்த அதனை போன்று குமரகுருபரருடைய இதழிலேயும் தொடர்ந்து எழுதி வந்தார்கள். இப்படி பல துறைகளில் பல்முக நோக்கராக நாரா முருகவேல் அவர்கள் விளங்கினார்கள். தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்பதற்கு ஒப்பாக தொண்டை நாடு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அந்த முதலியார்கள் என்று சொல்வார்களே, அது சான்றோர்கள். அவர்கள்தான் இன்றைக்கு பல நூல்களை செய்து கொடுத்தார்கள். நூல் செய்கின்ற ஆசிரியர்களை ஆதரித்து வந்தார்கள். அந்த வகையில் நாகலிங்க முதலியார் அவர்கள் ஒரு எழுதுகிறார் இருக்கிறது. முதலியார்களில் எங்கள் ஆதீனத்திலேயே படிக்காசு தம்பிரான் என்பவர் வைத்தீஸ்வரன் கோயில், அவர் பெரிய படிக்காசு புலவர் என்றும் சொல்வார்கள், படிக்காசு தம்பிரான் என்று சொல்ல அவருடைய எழுத்தை படித்தாலே போதும், வேறு எதுவும் படிக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சான்றோர் உடைத்த தென்னாட்டிலே அவர்கள் தோன்றி நமக்கு மிகப்பெரிய சாதனையை செய்து கொடுத்திருக்கிறார்கள். நான் அவர்கள் விழா எடுக்கின்ற போது கூட சொன்னேன், ஏன் நூற்றாண்டு விழாவை அரசல்லவா செய்ய வேண்டும், இன்றைக்கி திரும திருக்கோயில் என்கின்ற ஒரு நூலையே அரசு தான் நடத்துகிறது என்பதற்கு இவர்கள் இல்லாவிட்டால் அந்த நூலே இவ்வளோ காலங்களாக நடந்திருக்காது. அப்படி அந்த இதழை அறிமுகப்படுத்தி அந்த இதழோடு இன்றைக்கு அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அற்புதமான மலர் அதை தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த மலரானது எல்லோருடைய கைகளிலேயும் ஒரு கருவூல பெட்டகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் எழுதிய பேச்சும் கவிதைகளும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய குடும்பத்திலேயே இன்றைக்கு ஒளியரசு அவர்களும் அந்த அவரை போற்றும் மகன் தந்தைக்காற்றும் உதவி, தந்தை மகற்காற்றும் நன்றி, இந்த ரெண்டும் அந்த குடும்பத்திலே தான் இருக்கிறது. அவர் நாரா முருகவேல் அவர்களுடைய குடும்ப வாரிசிலே இன்றைக்கு ஒளியரசு அவர்களும் பல சீடர்களை கொண்டு இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது போன்று ஒரு சமய பிரச்சாரகர்களை, அதுவும் மரபோடு கூடிய நெறிகளை பின்பற்றுபவர்களை காணுதல் அரிது. அரிதற்கரிய ஒரு பெரிய செயல் செய்தவர் நம்முடைய நாரா முருகவேல் அவர்கள். அவர்களுடைய பையன் முருக ராமலிங்கம் அவர்கள்.
எப்போதும் அவரும் அவங்க தந்தையார் போன்று இங்கே தான் வந்திருப்பார்கள். அப்பப்போ சின்ன சின்ன வெளியீடுகள் கொண்டுட்டு வந்து, நான் இங்கே கட்டளை தம்பிரானாக இருந்தபோது கொண்டாந்து நம்ம வைத்து வெளியிடுவார்கள். அங்கே மகா சன்னிதானத்திலும் அடிக்கடி வந்து அவர்கள் இதை செய்திருக்கேன் போட்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு நிலையிலே அந்த குடும்பம் தருமையாதீனத்திற்கு இங்கே இருந்தது. அவர்கள் எந்த அளவிற்கு முருகவேல் அவர்கள் இந்த ஆதீனத்தோடு அவர்களுடைய இரத்தம் உறைந்திருக்கிறது என்பதற்கு அவர்களுடைய ஆன்மா பிரிந்த பிறகும் இந்த பிரேதம் இங்கிருந்து தான் கடைசியாக செல்ல வேண்டும் என்கின்ற அவருடைய எண்ணத்தை நிறைய, ஏன்னா இந்த மடம் வாங்கி கட்டிய பிறகு ரெண்டு பேருடைய இடம்தான் பெயர் தான் இங்கே இருந்தது. இருபத்தைந்தாவது சன்னிதானம் காசியில் பரிபூர்ணமானார்கள். பட்டது என்பதனால் இங்கே அந்த திருமேனியை வைத்து அதன் பிறகு தான் தருமபுரத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு நாரா முருகவேல் அவர்களுக்கு மட்டும்தான். ஆனால் அந்த விழாவை இங்கே நடக்கின்ற போது அவருடைய ஆன்மா மகிழும் என்கின்ற வகையிலே அவர்கள் செய்த அந்த பணி அரிய பெரிய செயல்கள் நம்முடைய கோரிக்கையாக வைத்து அவர்களுடைய நினைவாக ஒரு பெரிய, ஏனென்றால் இதழ் ஒரு சமய பிரச்சாரம் என்பது இதழ்கள் மூலமாக தான் செய்ய முடியும். அதனால் தான் எங்களுடைய இருபத்தி நான்காவது சன்னிதானம் காலத்தில் முதல் முதலாவதாக ஆதீனங்களிலேயே ஞான சம்பந்தம் என்ற இதழ் தொடங்கப்பட்டது. அதே போன்று இருபத்தைந்தாவது சன்னிதானம் காலத்தில் சமய பிரச்சார நிலையம் என்று இந்த இடத்தில் தொடங்கப்பட்டது. அப்போ தான் நம்முடைய சமயத்தை வளர்ப்பதற்கு மற்ற சமயத்தவர்கள் கிரியா விதிகளை குறைத்து கொண்டு பிரச்சாரத்தை அதிகமாக்கினதுனால்தான் அவைகளெல்லாம் வளர்ந்தது. அதே போன்று நம்முடைய சமயங்களையும் பிரச்சாரங்கள் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதனால் இந்த இதழ்களை தொடங்கப்பட்டது. அது அரசிலே தொடங்கப்பட்டு அதை ஒரு ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலாக அரை நூற்றாண்டு நெருங்கி அவர்கள் இதழ் ஆசிரியராக மகிழ்ந்தும் அதை செய்து இணைந்தும் செய்து கொண்டிருந்த நாரா முருகவேல் அவர்களுக்கு அரசு முறை விழாவாக நடத்த வேண்டும் என்பதை நம்முடைய விருப்பத்தையும் கோரிக்கையையும் செய்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடிய எண்ணம் தந்தை மகற்காற்றும் நன்றி. அதை நம்முடைய ஒளியரசு அவர்கள் விடாமல் செய்திருக்கிறார்கள். தன்னை ஏன்னா தனக்கு தந்தையாகவும் தாயாகவும் குருவாகவுமே போற்றுகின்றது ஒரு சிலருக்கு தான் அது வாய்க்கும். அதை நம்முடைய ஒளியரசு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த விழா எடுத்த அவர்கள் நன்றி கடப்பாடு உடையவர்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை கூறி நீலமணி.
மிடற்று ஒருவன் போல மன்னுக என்கின்ற அந்த வகையிலே இவருடைய புகழ் தோன்றி புகழோடு தோன்றுக என்கின்ற வகையிலே இவருடைய புகழ் மேலும் மேலும் வளர வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமான் திருவருள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி என்னுடைய ஆசி கோஷமாக ஒளியரசு அவர்களை பாராட்டி.
திருச்சிற்றம்பலம். ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த நாள் ஒரு பொன்னான நாள். நம்மிடையே நம்மிடையே நல்லதொரு குருநாதராக இருந்து நமக்கெல்லாம் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த ஒரு நூற்றாண்டை கடந்து வந்த ஒரு பா மாபெரும் பெருந்தகையை இன்றைக்கு நாமெல்லாம் வழிபாடு செய்ய இருந்து இருக்கிறோம். நமக்கு கிடைத்த பெரும் பேராக இதை எண்ணி முதலிலே இந்த விழாவை இங்கு நடத்த வேண்டும் என்று கேட்பது கேட்டவுடன் குருமகா சன்னிதானம் அவர்கள் உடனே அதுக்கு ஒப்புதல் அளித்ததுக்கும் இங்கு சிறப்புரையாற்ற வந்த திரு சிவகுமார் ஐயா அவர்களும் திரு சக்திவேல் முருகன் ஐயா அவர்களும் திரு கங்காதரன் ஐயா அவர்களும் எங்களுடைய குரு சன்னிதானமாக இருக்கக்கூடிய குருபழனி அடிகளார் அவர்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக நிறைவான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மலர் தொகுப்புக்கு மிகவும் துணையாக இருந்த திருக்கழுக்குன்றம் மறைமலை நாயக்கனுடைய மறைமலை நாயக்கனுக்கும் எங்களுடைய குருநாதருடைய அருமை புதல்வன் முருக ராமலிங்கம் அவர்களுக்கும் முருக முருகவேல் அவர்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு நம் மன்றத்தின் சார்பாக நூற்றாண்டு விழா மலர் வெளியிட்டது. அதனுடைய தொகை இன்று சலுகை விலையாக நூறு ரூபாயும் மடத்தின் சார்பாக வெளியிட்ட இருபாயிரம் பத்து உரையுள்ள நூல் நூற்றி பத்து ரூபாய்க்கும் இங்கு விற்பனைக்கு உள்ளது. விரும்புகின்ற அன்பர்கள் அதை கேட்டு வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கு இந்த திருநீர் பிரசாதம் வழங்கியவுடன் அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்திருக்கிறோம். உணவை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு விழாவை சிறப்பித்த உங்கள் அன்னை அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மையுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.